தடைபடலை. அது ஓரளவுக்கு ஒரு ஒரு வருஷம் பதினஞ்சு நாள் பண்ணி தடைபடாமல் மார்கழி மாத உற்சவம் தடை தடைபடாமல் நடந்தது. இந்த வருஷம் அந்த கும்பாபிஷேகத்தினால பகவத் சங்கல்பம் கிருஷ்ணனோட ஆக்கிய மார்கழி மாதம் நடக்காது, பக்தாளுக்கு ரொம்ப குறையாக இருந்தது. நிறைய பேர் ரொம்ப வருத்தப்பட்டா, மார்கழி மாதம் இல்லையே, மார்கழி மாதம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த குறையை தீர்க்கிறதுக்காக இப்போ கிருஷ்ண ஜென்மாஷ்டமி உற்சவம் நம்ம ஒரு மாத உற்சவமா மிக சிறப்பாக நம்ம நல்லபடியா அதை அதெல்லாம் சேர்த்து வச்சு நல்லா கொண்டாடணுங்கிற நோக்கத்துல நம்ம நிர்வாகம் நிறைய இதெல்லாம் ஏற்பாடு பண்ணி இந்த கிருஷ்ண ஜென்மாஷ்டமி உற்சவம் இந்த சனிக்கிழமை அஞ்சாம் தேதி ஆரம்பிச்சு மிக சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. முதல் நாள்ல மூணு நாள் வந்து நம்ம ராம ராமகிருஷ்ண மாமா நம்ம எல்லாருக்கும் பரிச்சயமானவர். ஒவ்வொரு வருஷமும் கிருஷ்ண ஜென்மாஷ்டமி அன்னைக்கு அன்னைக்கு ராத்திரி ஜனனகால பத்தி கிருஷ்ண ஜனன பத்தி வெகு வருஷமா அவர் தான் சொல்லிட்டு இருக்கார் விடா விடாம. அதில் அவர் ரெண்டு மூணு நாள் நரசிம்மரை பத்தி ஒரு நாள், நேற்று ருக்மிணி கல்யாணம் இந்த மாதிரி உபன்யாசம் சொன்னா, இன்னைக்கு வந்து நம்ம இன்னைக்கு வந்து நம்ம கோபாலபுர சகோதரிகள் வந்து ராமகிருஷ்ண பஜன் மண்டலி அவ வந்து திருப்பணித்தூர் அவ வந்து நாம சங்கீர்த்தனம் பண்றா. அதை அடுத்து நாளைக்கு வந்து கோபால சகோதரிகள் அப அபங் பஜன்ங்கிற ஒரு பஜனை சங்கீத நிகழ்ச்சி அது. அது முடித்தப்ப பத்தாம் தேதி அன்னைக்கு கோப மாதர் சங்கத்தை சேர்ந்தவா இது பண்றா. அதுக்கப்புறமா வந்து டீட்டெயிலாக சொல்லிட்டு இருக்க முடியாது, டைம் இல்லை, கச்சேரி ஆரம்பிக்க டைம் ஆயிடுது. பத்திரிகை எல்லாம் வாங்கிட்டு அந்த கச்சேரி உபன்யாசங்கள் கச்சேரி எல்லாம் பண்ணுவோம். அதுக்கப்புறமா வந்து நம்ம செங்காலிபுரம் சந்திரா டீச்சர் சேர்ந்த அந்த நம்ம தாமன் மாமா வந்து நம்ம மாமா இவர் வந்து அவர் பேர் ஆ சங்கராம் டீச்சர் வந்து உபன்யாசம் பண்றா. இன்னொரு புதுசாக ஒரு உபன்யாசம் பண்றா. மூணு உபன்யாசங்கள் மூணு பேர் பண்றா. அது வந்து ராதா கல்யாண மகோத்சவம் இருக்கு, சுதர்சன ஹோமங்கள் இருக்கு. அப்புறம் பத்து நாள் கிருஷ்ண ஜென்மாஷ்டமிக்காக ஆரம்பிச்சு லட்சார்ச்சனைகள். அது அது தவிர இந்த அஞ்சு நாள் வருஷா மாசம் மாதம் பண்ற அஞ்சு நாள் இதை தவிர மக்கள் பாக்கி எல்லா நாளும் வெண்ணக்காப்பு ரொம்ப அவருக்கு பிடிச்ச அந்த வெண்ணக்காப்பு சாஸ்திரம். அதனால அந்த வெண்ணக்காப்பு உற்சவத்தில் நடந்துட்டு இருக்கோம். கிருஷ்ண ஜென்மாஷ்டமி அன்னைக்கு அவர் கிருஷ்ண ஜனனம் வந்து எட்டு மணிக்கு ஆரம்பிச்சு ஒன்பதரை பத்து மணிக்கு முடிச்ச உடனே இங்கே பத்து மணிக்கு சங்கல்பம் ஆரம்பிச்சு அந்த அன்னைக்கு அவர் ராத்திரியில பிறந்ததுனால அந்த ஒரு நாள் மட்டும் நம்ம வருஷத்துல கிருஷ்ண ஜென்ம அவர் வந்து ராத்திரியில ஜனனமானதுனால ஜனனகால அபிஷேகம் ஒன்று வச்சுட்டு இருக்கோம். அந்த ஜனனகால அபிஷேகத்துல சொன்ன வேத திரவியம் சொல்லியிருக்க மாதிரி பதினாறு விதமான திரவியங்களை சொல்லி அபிஷேகம் பண்றோம். அது முடிச்சதுக்கு அப்புறம் சொர்ணாபிஷேகம் பண்றோம். அந்த சொர்ணாபிஷேகம் பண்ண அந்த தங்க காசை அதுக்கப்புறமா அவர் பாதத்துல வச்சு சகஸ்ரநாம லட்சுமி அட்டோத்தரம் பண்ணி உங்களுக்காக பண்றோம். முக்கியமா வியாபாரங்கள்லாம் பண்றவாளுக்கு அந்த சொர்ணாபிஷேகத்துல வச்சு அந்த பகவான் பாதத்துல வச்சு இதை கொண்டு போய் வச்சா அமோகமா லட்சுமி கடாட்சமா இருக்கும். அதெல்லாம் அந்த சொர்ணாபிஷேகத்திலும் மறக்காம கலந்துக்கோ. அதை முடிஞ்சதுக்கு அப்புறம் சுவாமி புறப்பாடு இருக்கு. அதுக்கப்புறம் கிருஷ்ண விநாயகர் மகோத்சவங்கள்லாம் இருக்கு. அதனால எல்லாரும் மறக்காம இந்த பத்திரிகையை வாங்கி தெரியாதுன்னு சொல்லாம எல்லா உற்சவத்திலையும் நீங்க கலந்துட்டு அவளை உற்சாகப்படுத்தணும். எல்லாரும் வர்றவா வந்து நிறைய பேர் நீங்க வந்து அதை காதுக்கு இருந்தா தான் அவளுக்கு வந்து பண்ற பஜனை பண்றவாளுக்கு மற்ற நிகழ்ச்சிகள் பண்றவாளுக்கும் ஒரு உற்சாகமா இருக்கும். அதனால எல்லாரும் தவறாம இந்த நம்பாத்து கல்யாணம், நம்ம கல்யாணத்துல எப்படி நம்ம பிஸியா இருப்போமோ அது மாதிரி நம்ம கிருஷ்ணரா கிருஷ்ணனோட கல்யாணம், அது நம்பாத்து கல்யாணம். கோபாலபுரம் சேர்ந்த அவரோட பக்தர்கள் யாரெல்லாம் இருக்காங்களோ எங்க இருந்தாலும் அவாத்து கல்யாணம் இது. அதனால இந்த கல்யாண உற்சவத்தை, அவரோட கல்யாண உற்சவத்தை வெகு சிறப்பா நம்ம கொண்டாடி அவரை குதூகலப்படுத்தணும். அவர் நம்மளை அதுக்கப்புறம் எப்படி
கோபிகா ஜீவனஸ்மரணம். வெற்றிவேல் முருகனுக்கு.